மதங்கள் குறித்த அம்பேத்கரிய பார்வையும் தி.க. ஆசாமிகளின் பார்வையும் எத்தகையது என பார்ப்போம். விடை சொல்லாத விஜயபாரதங்களும் துண்டை தலையில் போட்டு ஓடி ஒளியும் துக்ளக்கும் என்கிற தலைப்பில் பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது நாள் விடுதலையில் ஒரு துணுக்கு செய்தி. கேள்வி: டாக்டர் அம்பேத்கர் கிறிஸ்தவராகவோ முஸ்லிமாகவோ மதம் மாறாமல் பௌத்தர்க பௌத்தராக மதம் மாறியது ஏன்? விஜயபாரதத்தின் பதில்: அவரை கிறிஸ்தவராகவோ முஸ்லிமாகவோ மதம் மாற்ற ஆசை வார்த்தைகள் கூறப்பட்டன. ஆனால் அவர் ஏமாறவில்லை. இஸ்லாமும் கிறிஸ்தவமும் வெளிநாட்டில் தோன்றிய அந்நிய மதங்கள். பௌத்தம் பாரதத்தில் தோன்றியது. அதனால் தான் பௌத்தத்துக்கு மாறினார். விஜயபாரதம் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது. இதற்கு விடுதலை தம நமது பதிலடி என கூறியது. அண்ணல் அம்பேத்கர் இந்து மதத்தை விட்டு ஏன் மதம் மாறினார் என்று விஜயபாரதம் ஏன் சொல்லவில்லை? சொன்னால் விஷயம் விஷமாக தலையில் ஏறிவிடுமே. இந்துவாக பிறந்த நான் இந்துவாக சாக மாட்டேன் என்று ஏன் அவர் சொன்னார்? சொன்னபடி அவர் ஏன் நடந்து காட்டினார்? பல லட்சம் மக்களோடு ஏன் பௌத்தம் தழுவினார்? இதற்கு பதில் சொல்லுமா ஆர் எஸ் எஸ் வார இதழ்? இந்து மதத்துக்கு முழுக்கு போட்டு பௌத்தம் தழுவிய போது எடுத்துக்கொண்ட இருபத்தி இரண்டு உறுதிமொழிகள் என்னென்ன என்பது விஜயபாரதத்திற்கு நன்றாக தெரியுமே. அதனை வெளியிட்டால் வெலவெலத்து போகாதா விஜயபாரதத்துக்கு? அண்ணல் அண்ணல் அம்பேத்கர் எடுத்த உறுதிமொழியை விஜயபாரதங்கள் மறைப்பது ஏன் என முடிக்கிறது விடுதலை. கேள்வி எதை பற்றி கேட்கப்பட்டுள்ளது என்ற அறிவில்லாமல் தான் விடுதலை சிந்தனை உள்ளது. புரட்சியாளர் அம்பேத்கர் புத்த மதம் மாறியது ஏன் என எழுத்தாளர் மா. வெங்கடேசன் எதையும் மறைக்க விரும்பாமல் எழுதியுள்ளார். இத்தனைக்கும் மா. வெங்கடேசன் இந்துத்துவ எழுத்தாளர். என் சமூகத்தில் இவ்வளவு குறைபாடுகள் உள்ளன, அதனால்தான் மதம் மாற்றம் நடந்தது, அதனை களைய முயன்று கொண்டுதான் இருக்கிறோம் என்கிற உண்மையை யாரும் எழுத தயங்கியதே இல்லை. எழுத்தாளர் மா. வெங்கடேசன் எழுதியதை வாசித்து தான் பலரும் திகவினரால் மறைக்கப்படும் அம்பேத்கரின் இன்னொரு பக்க வரலாற்றை அறிகிறார்கள். ஒரு மனிதன் கூறிய எல்லாவற்றையும் பேச தி.க. ஆசாமிகளுக்கு ஏன் கசக்கிறது? அண்ணல் அம்பேத்கர் குறித்த பல செய்திகளை விஜயபாரதங்கள் மறைப்பது ஏன் என கேட்கும் விடுதலைக்கு அம்பேத்கர் குறித்த செய்தியை முழுமையாக போடுவதற்கு திராணி உள்ளதா?
அம்பேத்கர் கூறியதில் தனக்கு தேவையானதை மட்டும் பொறுக்கி எடுத்து போட்டுக்கொண்டு மற்றதை மூடி மறைக்கிற அயோக்கியத்தனமான வேலையை அறிவு மோசடி செய்கிற விடுதலை பத்திரிகைக்கு பிறரை கூற குறை சொல்கிற யோக்கியதை உள்ளதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு பர்மாவில் பௌத்த மத மாநாடு நடந்தது. அம்பேத்கர் அங்கே உரையாற்றினார். ஈ வே ராமசாமியும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார். அம்பேத்கர் அந்த மாநாட்டில் பேசியது, பிராமணியத்தின் எழுச்சி இந்தியாவில் புத்த மதம் நசுக்கப்படுவதற்கு வழிவகுத்தது என்றால், இந்திய நாட்டின் மீது முஸ்லிம் படையெடுப்பு புத்த மதம் முற்றிலுமாக அழிவதற்கு இட்டுச் சென்றது. முஸ்லிம் படையெடுப்பாளர்கள் கொடிய வன்முறையை கையாண்டு விகாரங்களை அழித்தொழித்தனர். பௌத்த பிட்சுகளை கொன்று குவித்தனர் என்றார். ஈ வே ராமசாமியும் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டவர்தானே. அதனால் நிச்சயம் அந்த பேச்சை கேட்டு இருப்பார். ஆனால் ஈ வே ராமசாமி என்ன செய்வார் என்றால், முதல் இரண்டு வரிகளை மட்டும் கருத்து சொல்கிறேன் என துப்பிவிட்டு அடுத்த ஐந்து வரிகளை விழுங்கி விடுவார். இது ஈ வே ராமசாமியின் யோக்கியதை மட்டுமல்ல, மொத்த தி.க. ஆசாமிகளின் யோக்கியதையும் கூட. நீங்கள் யோக்கியமுள்ள பகுத்தறிவாளனாக இருந்தால் எல்லாவற்றையும் அல்லவா கூற வேண்டும். இப்படி அரைவேக்காடான புத்தி கொண்ட திகவினரிடம் இருப்பது பகுத்தறிவா? அம்பேத்கரிடம் இருந்தது பகுத்தறிவா? அண்ணல் அம்பேத்கர் உலக மதங்களை ஆய்வு செய்ததற்கும் ஈ வே ராமசாமி மதங்களை ஆய்வு செய்ததற்கும் மிக கேவலமான வித்தியாசங்கள் உள்ளன. ஏணி வைத்தாலும் ஈ வே ராமசாமியின் ஆய்வு என்பது நுனிப்புல் மேய்கிற தன்மையுடன் அறிவு நாணயம் என்ற ஒன்றே இல்லாததாக இருந்தன. ஈ வே ராமசாமியின் எந்த ஆய்வு அறிவு நாணயத்துடன் இருந்தது? இந்த ஆய்வு மட்டும் அறிவு நாணயத்துடன் இருக்க, அம்பேத்கர் மதம் மாற முடிவெடுத்ததும் ஒவ்வொரு மதத்தின் யோக்கியதையையும் ஆராய்கிறார். ஈ வே ராமசாமியை போல் பார்ப்பானுக்கு பயந்து முஸ்லிம்களுக்கு இடம் கொடுத்தோம் என்கிற அவசர கோலத்தில் எதையும் செய்யவில்லை. நிதானமாக ஆராய்கிறார். பல பத்தாண்டுகளுக்கு இந்த ஆய்வு இருந்தது. ஏதோ இன்றைய அவசியத்துக்கு இன்றைய அவசரத்துக்கு ஒரு ஒரு மதத்தில் மாறிவிட்டு பிறகு மூன்றாவது தலைமுறை ஏண்டா இந்த மதத்திற்கு நம் மூதாதையர்கள் வந்தார்கள் என வருந்தக்கூடாதில்லையா? நூற்றாண்டுக்கு ஒரு முறை மதம் மாறிக்கொண்டே இருக்க முடியுமா? சில மதங்கள் இருவழி பாதையாக உள்ளன. பிடிக்காவிட்டால் திரும்பி வந்து விடலாம். சில மதங்கள் ஒரு வழிப்பாதையாக உள்ளன. திரும்ப முடியாது. பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ வாழ்ந்து மடிய வேண்டியது வேண்டியதுதான். இன்றைய நிகழ்வுகள் ஒவ்வொரு மதத்தின் யோக்கியதையையும் தெல்ல தெளிவாக காட்டுகிறது. அந்த நிகழ்வுகள் அம்பேத்கரின் மதங்கள் குறித்த பார்வை நமக்கு சரி என எடுத்து வைக்கவில்லையா?
இந்த விஷயத்தில் ஈ. வே. ராமசாமியிடம் இல்லாத தெளிவு அண்ணல் அம்பேத்கரிடம் இருந்தது. சமூகத்தில் சம உரிமை பெறப்பட்டதாக மட்டும் மதம் மாறும் நிகழ்வு இருந்துவிடக்கூடாது. பெண்ணடிமைத்தனம் இல்லாத மதமாக இருக்க வேண்டும் என விரும்பினார். ஒருவன் எந்த மதத்தைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு தேசப்பற்று இருக்க வேண்டும் என விரும்பினார் அம்பேத்கர். மதம் மாறும்போது அம்பேத்கர் எத்தனை விஷயங்களை கவனித்திருக்கிறார் என பார்க்கிறோம். இதையெல்லாம் எந்த தி.க. ஆசாமியும் எடுத்து பேச மாட்டான். சாகும்போது இந்துவாக சாக மாட்டேன் என அம்பேத்கர் சொன்னது எவ்வளவு முக்கியமோ அதே அளவு முக்கியம் அடுத்தடுத்த கட்டத்தில் அவர் சொன்ன ஒவ்வொன்றும். எல்லாமும் சேர்ந்ததுதான் அம்பேத்கர். உனக்கு உவப்பான நாலு கருத்துக்களை மட்டும் எடுத்துவிட்டு எடுத்து சொல்லிவிட்டு இதுதான் அம்பேத்கர் என சொல்வது திக காரனின் வடிகட்டிய அயோக்கியத்தனம் இல்லையா? அம்பேத்கர் மதம் மாற முடிவெடுத்தவுடன் கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், முஸ்லிம்கள் என எல்லோரும் அவரை அழை அழைத்தனர். இறுதியாக பௌத்தத்தை தழுவினார். பௌத்தம் மட்டும் யோக்கியமானதா? மியான்மரில், ஈழத்தில் கொடூர வன்முறையில் ஈடுபடவில்லையா என எழுப்பப்படும் கேள்வியையும் பார்க்கிறோம். மதத்தோடு கூட பிறந்தவை பயங்கரவாத சிந்தனையும் மதவெறியும். அதற்கு பௌத்தமும் விதிவிலக்கல்ல. இலங்கையிலும் மியான்மரிலும் பௌத்த பிக்குகள் செய்கிற அடாவடித்தனத்தை பார்க்கிறோமே. ஆனால் பயங்கரவாதம், மதவெறி சிந்தனை மதத்திற்கு மதம் வேறுபடுகிறது. அழிந்து கொண்டிருக்கும் தம் மதத்தை காப்பாற்ற சில மதங்களும், உலகம் முழுக்க தங்கள் மதம் மட்டும்தான் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்கிற நினைப்பில் சில மதங்களும் உள்ளன. மதங்களின் பெயரை குறிப்பிடாவிட்டாலும் எந்தெந்த பட்டியலில் எந்தெந்த மதம் வருமென புரிந்து கொள்வதில் கடினம் இராது. மத விஷயத்தில் திகவினர் நல்லறிவு பெற வெகு தூரம் பயணிக்க வேண்டும்.